பா, என்ன பண்ணிகிட்டு இருக்கிய?
இது பருத்தி பால் குட்டிக்கு.
குட்டிக்கா? என்ன மருந்தா அது?
ஆமாம், மருந்து அந்த கழியறதுக்கு தேவையில்ல, போட்டோம்னா தெம்பாக இருக்கும்.
ஆ. இப்போ அதை ஊற வச்சு ஆட்டிட்டீலோ?
ஆமாம் ஆமாம், ஆட்டி புழிஞ்சு வடிகட்டி
ஆ.
சக்கையெல்லாம் எடுத்துடணும்.
அதாவது ஒரு குட்டி வந்து காணை வந்து பிடிச்சி ரொம்ப முடியாமல் இருந்து கழிய ஆரம்பிச்சிருச்சு. கழிஞ்சிச்சின்னா அப்படியே விட்டுறக்கூடாது. கழிஞ்சிச்சின்னா கடைசியில் இறந்தே போயிடும். அதுக்காண்டி இந்த சத்துக்காண்டி இப்போ இது பருத்தி பால் போடுறோம். அது நல்லா முந்தின நாள் நைட்டு நல்லா ஊற வச்சுட்டு அடுத்த நாள் ஆட்டி நல்லா பால் எடுத்து அதை அப்படியே குட்டிக்கு போடணும். தொடர்ந்து ஒரு 3-4 நாளைக்கு கொடுக்கணும். நல்லா சத்து இது.
ஆ
இந்த குட்டி தான். இதை பார்த்தீங்களா எப்படி கழிஞ்சிருக்குன்னு? இப்படி கழிய விடக்கூடாது குட்டியை. கழிஞ்சிச்சின்னா அப்புறம் மேயறது கூட தெம்பு இருக்காது குட்டிக்கு. அதனால தான் அந்த பருத்தி பால் ஆட்டி வாட்டர் கேனில் போட்டு கொண்டு வந்தாச்சு. நல்லா குலுக்கிட்டு
ஆ குடி குடி நெல்லு, பின்னாடியே போனீங்கன்னா போட முடியும்.
உசுறு உசுறு முக்கியம்னா குடிச்சிரு.
குடிக்கிறியா என்ன?
நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக தான் இருக்கும். குடிச்சிரு. குடிச்சிருச்சு. இது நல்லா கொஞ்சம் ம்
குடிச்சினா உனக்கு தினம் கிடைக்கும். குடிச்சினா தினம் கிடைக்கும்.
ஆ குடிச்சிருச்சுப்பா. இன்னும் கொஞ்சம் ஒரு அரை பாட்டிலாவது எப்படியாவது போட்டுருங்க. அதை சாயந்தரத்துக்கு போட்டுரும்.
ஆ ஆ ஆஹா,
குடித்தா கொஞ்சம் தெம்பாக இருக்கும். எந்திரிச்சு நான் மேயறது கூட இதுக்கு தெம்பு இல்லை பாவம்.
ஏன் என்ன தம்பி?